Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்துள்ளேன். அதனால் சற்று பொறுமையாக கேள். தயவு செய்து பொறுமையாக. உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுதுதான் ஒவ்வொரு கட்டமாக நகர்ந்து நகர்ந்து ஒரு சந்தோஷமான விஷயத்திற்கு நகர்ந்து செல்ல இருக்கிறது. இந்த நேரத்தில் நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டும். முக்கியமாக இன்று நல்ல கிழமை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தயவு செய்து செய்து விடாதே. வாழ்க்கையில் ஏதாவது எப்பப்ப செய்ய வேண்டும் என்பது இருக்கிறது. அதனால் இன்று புதன்கிழமை இதை மட்டும் ஒரு விஷயத்தை இன்று செய்து விடாதே. ஏனென்றால் வாழ்க்கையின் நிலைமை மாறிக்கொண்டிருக்கும் பொழுது அது எப்படி மாறுகிறதோ அதற்கு போக்கில் விட வேண்டும். அப்போதுதான் அது அழகாக மாறும். புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கை ஒரு அழகான ஒரு பாதையை நகர்த்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நாள் கல் முள் இதெல்லாம் பார்த்து பார்த்து அடிபட்டு நகர்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை இப்போதுதான் சுமூகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. நீ மேலே வருவதற்காக நாளை நெருங்கி விட்டாய். இந்த நேரத்தில் நீ தவறு செய்தாயானால் பின்வரும் பிரச்சனைக்கோ பின்வரும் எந்த விஷயத்திற்கோ இந்த சாயப்பாவாகிய நான் பொறுப்பாக மாட்டேன். புரிகிறதா? மாற்றிக்கொள்ள வேண்டியது உன் பக்கம். மாற்றிக்கொள்வது மாற்றிக்கொள்ளாமல் இருப்பது உன்னுடைய கடமை. இதை நீ சொல்வதே சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் உன்னுடைய இஷ்டம். முழுமையாக கேட்டால் உன் வாழ்க்கையில் நீ பல விஷயத்திலிருந்து தப்பிக்கலாம். அது மட்டுமல்லாமல் நல்லது நடக்க எந்தெந்த விஷயத்தில் எப்பொழுது செய்ய வேண்டும் என்பது ஒரு விஷயம் வரை இருக்கிறது. தெரியாமல் ஏதேதோ செய்து கொண்டிருந்தால் பிறகு கஷ்டம் வருகிறது. எனக்கு ஏன் திடீரென்று இது போல் எல்லாம் நடக்கிறது என்று கேட்டு பிரயோஜனம் அல்ல. புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் உனக்கு சொல்வது என்னவென்றால், புரிகிறதா நான் சொன்ன விஷயம் என்று நீ செய்யக்கூடாது. அதே போல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யக்கூடாது. குறிப்பாக வெள்ளி செவ்வாய் இந்த இரண்டு விஷயத்தை நீ எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. இதை நீ செய்யாமல் இருந்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமாக முன்னுக்கு வந்து விடுவாய். அதெல்லாம் செய்யக்கூடாது என்று. ஆனால் ஒரு நாள் தானே, இந்த வாரம் மட்டும்தானே, அந்த வாரம் மட்டும்தான் என்று ஒவ்வொரு நாளும் உன்னுடைய அலட்சியத்தினால்தான் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது. ஆனால் அது பல விஷயத்தில் போய் முடிந்துவிடும். அதன் பிறகு கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்க்கையில் நிறைய தொந்தரவுகள் வர ஆரம்பித்துவிடும். புரிகிறதா? நான் சொல்ல வந்த விஷயங்களை என்னவென்றால், யாராக இருந்தாலும் சரி, தம்பி தங்கை இல்லை தெரிந்தவர்கள் யாரோ ஒருவர் வந்து பொழுது போன நேரத்தில் எப்பொழுதும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பொழுதுபோக்கான நேரத்தில் முதலில் அடுத்தவர்களுக்கு காசு கொடுத்து வாங்குவதை நிறுத்து. புரிகிறதா?
பொழுது போன நேரத்தில் வெள்ளி செவ்வாயில் உன்னுடைய வீட்டில் இருக்கும் பணத்தை யாருக்கும் கொடுக்காதே. முக்கியமாக நீ ஏதோ ஒரு இடத்தில் வாங்குகிறாய், இல்லை வீடு வாங்குகிறாய், அதற்காக பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். வெள்ளிக்கிழமைதான் பணத்தை கேட்கிறார்கள் என்றால் கொடுக்காதே. அதற்கு முதலாக வேறொரு நாள் நல்ல நாள் பார்த்து எப்பொழுதுமே வெள்ளி செவ்வாய் உன்னுடைய கையில் இருந்து பணமானது மற்றவர்களுக்கு போக வேண்டாம். தம்பியோ இல்லையோ அவர்களுக்கு நகையோ கொடுத்து உதவலாம் என்று நினைக்கின்றேன். அவர்கள் எனக்கு நகையை திருப்பி தந்து விடுவார்கள் என்றாலும் அவர்களுக்கு வெள்ளி செவ்வாய் நீ எப்பொழுதும் நகையை கொடுத்து உதவக்கூடாது. எப்பொழுதும் மற்றவருடைய கைக்கு உன்னுடைய நகை மற்றவருக்கு போகக்கூடாது. உன்னுடைய நகை உன்னிடம் மட்டும்தான் இருக்க வேண்டும். அதுபோல வெள்ளி செவ்வாயில் எப்பொழுதும் இது உன் வீட்டை விட்டு போய்விடக்கூடாது, வெளியே சென்று விடாது. 6 மணிக்கு சரியாக விளக்கேற்றி பூஜை செய்துவிடு. அதை விட்டுவிட்டு வெளியே சென்று வீட்டை இருளடைய வைக்காதே. புரிகிறதா? நான் சொன்ன இந்த 3 விஷயத்தையும் தயவு செய்து செய்யாதே. இன்று வெள்ளிக்கிழமை, இன்றும் செய்யாதே, எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்யாதே, செவ்வாய்க்கிழமையும் செய்யாதே. மங்களகரமான நாளில் வீடுகள் எப்பொழுதும் திறந்திருக்க வேண்டும். விளக்கு எப்பொழுதும் உன் பூஜை அறையிலும் எரிய வேண்டும். அதே போல வாசலிலும் விளக்கேற்றி பூஜை அறையிலும் விளக்கேற்றி எல்லா நறுமணமும் உன் வீட்டில் இருக்க வேண்டும். நிறைய பேர் வீடுகளை பூட்டி போட்டுவிட்டு மாலை நேரத்தில் தான் வெளியில் செல்கிறீர்கள். ஆனால் வெள்ளி செவ்வாயில் போவது மிக தவறு. எப்பொழுதும் லட்சுமி தேவி வரும் நேரத்தில் அனைத்து தெய்வங்களும் வந்து உன் வீட்டில் அமரும் நேரத்தில் வீடு பூட்டி கிடந்தால் என்ன செய்வார்கள்? உன்னுடைய லட்சுமி கடாட்சத்தை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு நன்றாக தெரியும், எத்தனையோ அடிகளை பட்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் எதுவும் புதுசாக நிறைய பிரச்சனைகளை பார்த்திருக்கிறாய். என்னென்ன நடக்கும், ஏதேதோ நடக்கும் என்பதை நான் உனக்கு சொல்ல வேண்டாம். உனக்கு நிறைய விஷயங்களே தெரியும். ஆனால் நீ எனக்கு பிடிக்காத சில விஷயங்களை செய்திருக்கிறாய். அதை தான் செய்யாதே என்கின்றேன். புரிகிறதா? நான் உன்னுடைய அப்பா. உனக்கு நல்லதையும் கெட்டதையும் நான் எது எது என்பதனை பிரித்து பிரித்து உனக்கு எடுத்துச் சொல்வேன். அதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது. எந்த உரிமையோடு எனக்கு செய்து தாருங்கள் சாயப்பா என்று நீ என்னிடம் சொல்கின்றாயோ அதே உரிமையில் நானும் சொல்கின்றேன், இதை செய்யாதே என்று. நீ என்னுடைய பேச்சை கேட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு நல்ல வழி என்னை செல்வாய். காலம் முழுவதும் உனக்காக நான் இருப்பேன். சர்வ காலமும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை செய்யவும் பல மாற்றங்களை உனக்கு எனக்கு தரவும் நீ கேட்ட அனைத்து விஷயங்களையும் உனக்கு நல்ல முறையில் நடத்தி தரவும் நானே இருக்கின்றேன். யாரை பார்த்தும் எப்பொழுதும் எந்த நிலையிலும் நீங்கள் எப்பொழுதும் கவலைப்பட வேண்டாம். இருப்பது அதுபோல எப்பொழுதும் சுதாரிப்பாக இருப்பது உங்கள் வாழ்க்கையில் நல்லதாகவும், கவனமாக இருந்தால் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமாகவும் நடக்கும். எந்த ஒரு நிலையிலும் உங்களுடைய வாழ்க்கையை தேவையில்லாமல் நீங்களே எதையும் தவறாக யோசித்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். எப்பொழுதும் கவலை வேண்டாம், சந்தோஷமாக இருங்கள். உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் அது அனைத்தையும் கொடுத்து உங்களை நான் நிச்சயமாக சந்தோஷமாக பேரும் புகழும் பேரும் அளவுக்கு நிச்சயமாக நான் உங்களை வாழ வைப்பேன். எந்த ஒரு காரணம் கொண்டும் நீங்கள் எப்பொழுதும் அழ வேண்டும் என்று அவசியம் அல்ல. உங்களை நான் அளவும் விடமாட்டேன். சந்தோஷமாக இருங்கள். சகல சௌபாக்கியங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். அனைத்திற்கும் உனக்கு உன் சாயப்பா துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காக குழந்தையே வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எதற்கும் கவலைப்பட்டு இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கானவற்றை நீ செய்து கொண்டிரு. அமைதியாக எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ளாமல் இருக்காதே. எல்லாம் எனக்கு தெரியும் என்று ஆணவத்தில் இருக்காதே. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று சொல்வது போல உனக்கு தெரிந்தது சிறிதளவு, உனக்கு தெரியாதது பெரிதளவு. ஆதலால் நீ எதற்கும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. கற்றுக்கொள்ள வேண்டிய அனைத்தையும் கற்றுக்கொண்டே இரு. எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் நிச்சயமாக பலன் உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா உனக்கு சொன்னதை நான் செய்து தருகின்றேன். உனக்கு சொல்லாததையும் நான் செய்து தருகின்றேன். உனக்கு எது ஏற்றதோ அதை நான் நடத்தி தரும் பொழுது நீ ஏன் எனக்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எல்லாவற்றையும் பார்த்து நான் சும்மா இருப்பேன் என்று நினைத்து கொள்ளாதே. எல்லாவற்றையும் நான் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.